சாலை ஓரம் இரு பிள்ளைகளை கண்டெடுத்தேன் எற்றாத தூரத்தில் ஓடத்தைக் கண்டேன் அந்த ஓடத்தில் எடுத்து குழந்தைகளை குள்பாட்டினேன் குள்பாட்டின் தாகத்தில் குழந்தைகள் பசி ஏற்பட்டது எட்டாத தூரத்தில் ஒரு மாளிகை கண்டு ஐயா என் பிள்ளைகளுக்கு பசிக்குது ஏதாவது இருந்தால் போனும் அந்த துறைக்கு எந்த கவலை இருந்து என்ன கோபம் என்று ஓடி வந்து என் முகத்தில் காரி துப்பினார் என்னுடைய பசிக்கு இந்த எச்சில் போதும் என்னுடைய பிள்ளைகள் பசிக்கு ஏதாவது கொடுங்க அவர் மனம் ஒருகி ரெண்டு ப்ரெட்டு துண்டு தந்து அந்த கொடுத்தா ரெண்டு பிள்ளைங்களுக்கு பகிர்ந்து கொடுத்தேன் அந்த வாக்கியம் தான் எனக்கு மாற்றத்தை உண்டாக்குச்சு என்னுடைய பேர் நூரி நான் ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் உமன் என்னுடைய வயது எழுவத்தி நாலாவது கடந்த முப்பத்தி ஏழு ஆண்டு காலமாக எச்ஐவி எய்ட்ஸால் கொடுமையான நோயால் பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியில் நான் சர்வீஸ் பண்ணுறேன் அது இல்லாமல் திருநங்கைகள் எஃப்எஸ்டபிள்யூ எம்எஸ்எம் நோய்கள் அதிகமாக பரவக்கூடிய மக்கள் மத்தியில் பண்ணி புரியிறேன் மாற்றத்துக்கான நம்பிக்கையை இந்த சமூகத்தில் விதைக்கிற முக்கியமானவர்களில் பலர் இந்த சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் தான் அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் தனக்கு கிடைச்ச இந்த புறக்கணிப்பையும் வெறுப்பையும் திரும்ப இந்த சமூகத்தின் மீது செலுத்தாமல் மாறா இந்த சமூகத்தோட அறியாமையை மன்னிச்சு அன்பையும் அரவணைப்பையும் கொடுக்கிற நொறியம்மா நாலு வயது குழந்தையா எங்கள் அம்மா இறந்துட்டாங்க எங்கள் அப்பா ரெண்டாவது திருமணம் பண்ணீங்க பண்ண பிறகு அந்த சோக்கில் இந்த பிள்ளைய விட்டார் அது பள்ளியுடைய வாதமே தெரியல பத்து வயசுல என்னை ஸ்கூல்லேயே சேர்த்தாங்க சேர்த்து நான் படித்ததே மூணாவது வரைக்கும் தான் படித்தேன் பதிமூணு வயசில் என்னென்ன மாற்றங்கள் உருவாக்குச்சு ஆணாக பிறந்து பெண் தன்மை உள்ளவளாக இருந்தேன் என்னையெல்லாம் என் கூட சகா படிக்கிற தோழர்கள்லாம் என்னை ஏய் மும்தாஜ் மும்தாஜ் என்னை கேலி ஏற்றுவாங்க ஏற்றுட்டமே எனக்கு கோவமே வராது என்ன உற்சாகமாக இருக்கும் என்ன ஒரு பெண்ணா பாவச்சு என்ன கிண்டல் பண்ணுறாங்கன்ட்டு அந்த ஒரு பூஜ்ஜி அதிகமாக இருக்கும் என்ன ஜெனி இது போல் உன் பையன் இது போல பொண்ணு செட்டி மாதிரி நடக்கிறானே என் மா நான் அந்த நான் விஷத்தை கொடுத்து சாகரிச்சிடுவேன் அப்படி இப்படின்னு வீரவசனெல்லாம் பேசுறேன்னு இவர் என்ன செய்வாரு வந்து குமுரு குமுரு குமுறும் கும்டுவாரு இந்த பக்கமாக அடி தாள முடியாது சித்தியுடைய கொடுமையை தாழ முடியாமல் வீட்டை விட்டு வெளியே போடுது பதினெட்டு வயசு ஆகிட்ட எங்கள் சித்தி என்ன செய்தா ஐம்பதனாயிரம் ரூபா பணம் முடிச்சு ஐம்பது சவர நகையும் பேசி ஒரு பொண்ணை பார்த்து திருமணத்துக்காக எல்லாம் நிச்சயம் சிச்சியெலாம் பண்ணிட்டாங்க பத்திரிக்கைலாம் அடிச்சாச்சு ஜனவரி பத்தாம் தேதி கல்யாணம் என்னென்ன அஞ்சாந்தேதி சொல்கிறாங்க என் ஊர் உனக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்கேன் பத்திரிக்கை எல்லாம் அடிச்சாச்சு போயிட்டு டெய்லரானு போய் கோட் சூட்டுக்கு போய் அலுவ கொடுத்துட்டு ஓஹோ இது எதுவும் நடக்குது இந்த டைம் நம்ம எதை காட்டினாக்கா நம்மளை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிடுவாங்கட்டு சரி அவங்க போக்கிலே போயிடுச்சு சின்னு போயிச்சுன்னு இருந்தேன் ஏழாம் தேதி இன்றைக்கி என்ன கங்கணம் கட்டினாக்கா வெளியே வரக்கூடாது மூணு நாள் இருக்கும் ஆக சரி அதுக்கு முன்னால் என்ன செய்ய சித்தி நான் போய் இப்போ தொழுதுட்டு வரேன் காலைல சுப்பு தொழுவு தொழுதுட்டு வரேன்ட்டு காலைல நாலரை மணிக்கெல்லாம் வீட்டு விட்டு கலந்து அதுக்கு முன்ன என்ன ரெண்டு கறி லிங்கி ரெண்டு சட்டை கொஞ்சம் பணம் எடுத்து எதிரானத்தில் சோறி வச்சுட்டேன் காலையில் இருந்து குளிச்சிட்டு பழுத்து வச்சுட்டு இந்த கைலி சட்டை எடுத்து அங்கேருந்து ஓட்டம் பிடிச்சேன் குறுக்குபட்டிக்கு வந்தேன் குறுக்குபேட்டையில் லோக்கல் ட்ரெயின் வந்தது ஏர்னா சென்ட்ரலுக்கு வந்தேன் சென்ட்ரல் கரெக்டாக ஆறு மணி ஆறு நாற்பதுக்கு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்ன்ட்டு மும்பைக்கு போகிற போகிறோண்டி ஏறி உக்காந்து மும்பையில் போய் செட்டில் ஆகணும் பதினெட்டு வயசில் முப்பது வயசு வரைக்கும் அங்கே தான் இருந்தேன் எதுவும் கொஞ்சம் பணம் சே சேர்த்துட்டு இங்கே சென்னைக்கு வந்து என்னுடைய அறுவை சிகிச்சை முன்னாள் முழுமையாக பெண்ணாக மாறினேன் சமுதாயத்தில் இன்னைக்கு வரைக்கும் திருநர்கள் பற்றின தெளிவான புரிதல் இல்லை அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுக்கு முன்பு இப்படிப்பட்ட மாற்றங்களை சந்தித்த நூரி அம்மாவின் நிலை ரொம்ப கடினம்தான் மரத்தில் கட்டி வச்சு அடிக்கிறது அதீத பாலியல் சீண்டல்கள்னு ஏகப்பட்ட விஷயங்களை சந்தித்ததை தொடங்கி வேலையின்மை உணவு இருப்பிடம்னு எதுவுமே இல்லாமல் தவிச்ச அவங்களும் அந்த கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அதற்கு முன்பு நான் ஒரு கமர்ஷியல் செக்ஸ் ஒர்க்கர் என்னென்று வரக்கூடிய கிளைன்னு பார்த்தாக்கா ஹை லெவலில் இருக்கவங்க தான் வருவாங்க ஆர்மி டிஃபென்ஸ் சர்வீஸு சிஎஸ்எஃப் இப்போல துறையிலேருந்து இருக்கவங்கெலாம் என்னென்ன வந்து அவங்களுடைய இச்சையை தீர்த்து கொண்டு போவாங்க அப்படி டைம்ல என்னுடைய தொழில் செய்கிற இடத்துல பார்த்தா நல்ல அழகான பெண்கள் நிற்பாங்க அந்த பெண்களை தாண்டி என்னென்னு தான் வருவானுங்க அப்போ என் கூட சக தோழிகளுக்கு எஸ்டிடி ப்ராப்ளம் பால் விண்ணிய நோய் பற்றி ப்ராப்ளங்கள் வரும் அவன் வாலண்டியாக நான் என்ன செய்வேன் ஜிஹெச் கவர்மெண்ட் ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் அவங்களுக்கு மருத்துவ பரிசோதனை பண்ணி அவங்களுக்கு தேவையான சிகிச்சை எல்லாம் பெற்றுத் தருவேன் அப்போ நானும் டெஸ்ட் எடுத்துக்கணும் மைக்ரோபாலஜியில் போய் எடுத்துக்கணும் மைக்ரோபாலஜியில் போய் என்ன ஜிஹெச்சில் போய் இப்போ வாலண்டியாக போய் டெஸ்ட் எடுத்து போட்டு எதுக்கு நீ டெஸ்ட்டு என்னடா டெய்லி ஒரு பத்து பாஞ்சு ஆண்கள் கூடனா சந்தோஷமாக இருப்பேன் எனக்கு இந்த நோய் வந்தாலும் வந்துடலாம் வரலனாக்கா நான் எப்படி பாதுகாப்பாக வாழணும் வாழ்ந்துக்கணும் சரிட்டு அவங்க ஃப்ரீ கவுன்சிலிங் கொடுத்து எனக்கு டெஸ்ட் எடுத்துட்டாங்க எடுத்து பாஞ்சு நாள் இப்போல்லாம் இன்னைக்கு கொடுத்தா மறுநாள் டெஸ்ட் எடுத்துக்கலாம் கா ரிப்போர்ட் வாங்கிக்கலாம் அப்போல்லாம் பாஞ்ச நாளைக்கு ஒரு தான் மும்பை போயிட்டு தான் மும்பை பூனைக்கு தான் போயிட்டு வரணும் ரிப்போர்ட் தெரிஞ்ச பிறகு ஒரு வர இருப்போம் மாதிரி ஓஹோ ஏதோ ஒன்று இருக்குது சம்திங் ராங்னு நினச்சி போனாக்கா அவங்க நூறி உங்களுக்கு எய்ட்ஸ் நோய் கிருமி தாக்கிருக்கு நீங்கள் ரெண்டு வருஷம்தான் வாழ்வீங்க மாரி ஆளுக்கும் கொஞ்சம் சர்க்கு வரும் சரினு பார்த்துட்டு வந்தேன் வெளியே வந்து கொஞ்சம் தெம்பாக இருந்தேன் ஏதோ நோய் வந்தது நம்ம வாழ்ந்து காட்டுவோம் வாழ்ந்து காட்டுவோம்னு நூரியம்மா சொன்னது தனக்காக இல்லை பிறருக்காக அச்சைவி இருக்குன்னு தெரிஞ்ச நிமிஷத்தில் இருந்து அதை பற்றின விழிப்புணர்வு அதிகமாக்கணும் பாதிக்கப்படும் மக்களுக்கு உதவியாக இருக்கணும்னு அரசு மருத்துவமனைகளோட இணைஞ்சு எந்தவித பாகுபாடும் இல்லாமல் தொடர்ந்து பலருக்கும் பல சேவைகளும் செஞ்சாங்க நர்சிங் தொழிலில் கை தேர்ந்தாங்க அவ்வளோ சர்வீஸ் பண்ணுற பண்ணுற பண்ற நர்சிங் ட்ரைனிங் நானே தன்னால் கற்றுக்குனேன் ட்ரிப் ஏற்றுறது இன்ஜெக்ஷன் போடுறது பிளட் எடுக்கிறது டிச் ஃபண்டு டிச் பிரிக்கிது இது போல எல்லாம் கற்றுக்கினா கூட நர்ஸுங்க கூட என் கூட என்ன ஆர்வமாக வேலை செய்யணும் படிக்காது தான் ஒரு கஷ்டம் மூணாவது தான் படித்தேன் இருந்தாலும் இந்த ஆர்வத்தை பார்த்து நர்ஸுங்கெல்லாம் ரொம்ப எனக்கு சந்தோஷமா அப்போது டீன் பார்த்து என்ன சொன்னால் உனக்கு கூடி வரையில் நான் பர்மிட்டே பண்ணிவிடுறேன் நீ வளர்ச்சி சஜன் அதுக்குள்ளே என்ன கம்யூனிட்டி ஆக்ஷன் நெட்ஒர்க்குன்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு ஒரு நிறுவனம் இருந்தது தொண்ணூற்றி மூணுலேருந்து தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் அங்கே வேலை செய்யணும் அப்போல்லாம் ஹெச்ஐவி எயிட்ஸ்க்கு அவர்னஸ் கிடையாது பால்வினை நோய்க்கு தான் ஆகணுச்சு தொழில் செய்கிற இடத்துல போய் நீரோத் கொடுக்கணும் அவங்களுக்கு இந்த எஸ்டிடி பற்றி சிம்டம்ஸ் பற்றி சொல்லணும் சிப்ரஸ் பற்றி சொல்லணும் என்னென்ன இன்ஜெக்ஷன் போடணும் என்னென்ன மெடிஷன் இதை பற்றி சொல்லணும் அது பிறகு ஐஎன்பி இந்தியன் பாசிட்டிவ் சிட்டி நெட்ஒர்க்குன்ற நெட்ஒர்க் நிறுவனத்தில் ஒரு எலெக்ஷன் ஒர்க்ஷாப் நடந்து அதில் போய் கலந்துக்கணும் கலந்து என்னுடைய பேச்சு திறமையை பார்த்து நிறைய பேர் இவங்க தான் தலைமை பொறுப்பு அனுப்பிட்டு எலெக்ஷன் பற்றி என்னை தேர்ந்தெடுத்தாங்க அங்கே போனால் அவங்களோட பிஹேவியர் பிகேவியர் சரியில்லை ஆனால் தட்டி கேட்டேன் தட்டி கேட்டுக்கு என்ன என் வேறு பள்ளியை தந்து போர்டு மீட்டிங்லேருந்து என்னை தூக்கிறதுக்கு முடிவு பண்ணாங்க என் காதுக்கு வந்து உடனே பேப்பர் எடுத்து இந்த பதவியில் இருக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாதுட்டு வெளியே வைப்பேன் சொல்லி வெளியே வந்தேன் எல்லா இடத்துல பார்த்தா என்னோடய உழைப்பு எடுத்துக்கிறாங்க என்னுடைய பேச்சு திறன் எடுத்துக்கிறாங்க அவங்க பணத்தை சம்பாதிக்க எனக்கு எலும்பும் போட மாட்டேன் அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டு நிறைன் அந்த காலகட்டத்தில் நான் எதுனா செய்யணுன்ட்டு ரெண்டாயிரத்தி மூணில் எஸ்ஐபி மெமரியல் ஸ்டேஷன் ஒன்று ஃபார்ம் பண்ணு நூரி வந்து எனக்கு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தெரியும் நான் அவங்களோட வளர்ப்பு மகள் நான் ஏழாவது படிக்கும் போது என்னை தத்தெடுத்தாங்க எடுத்தாங்க எங்கள் இல்லத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது குழந்தைங்க இருக்காங்க அவங்களுக்கு மூணு வேளை உணவு சுகாதாரமான உணவு கொடுக்கணும் அவங்களுக்கு மருத்துவம் பார்த்துக்கணும் அவங்களோட படிப்பு இதெல்லாம் பார்த்துக்கிறது தான் என்னோட முக்கியமான வேலை இது வேலைன்னு சொல்ல முடியாது எங்களுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் நான் வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு பேரை முதல் பட்டதாரிகளாக மாற்றியிருக்கேன் இந்த வருஷம் கூட ப்ளஸ் டூவில் மூணு பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு கல்லூரிக்கு தேடி இந்த வருஷம் சேர்த்துருவோம் அவங்களுக்கு அந்த கல்வியை கொடுத்துட்டோம்னா நம்ம வேறு எதுவுமே கொடுக்க வேண்டாம் அவங்க சொந்த காலில் நிற்பாங்க ஏன்னா தாய் தகப்பு நல்லா சொந்த பந்தம் கிடையாது அப்போ அவங்களுக்கு இந்த பா படிப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் தாம்பரம் சாண்டோரியம் பக்கத்தில் ஒரு முள் பதாரில் ஒரு கொறந்த குழந்த ரெண்டு நாள் குழந்த போட்டு போயிட்டாங்க அங்கே பாட்டிலெல்லாம் அப்போல்லாம் பாட்டிலுக்கு மருந்துக்கு பாட்டிலுக்கு கழுவி விற்பாங்க நாலுனா எட்டுனான்ட்டு அந்த அம்மா எனக்கு நல்லா பழக்கம் ஃபோன் பண்ணாங்க எனக்கு நம்பர் என் வீட்டில் நம்பர் இருந்து நம்பர் கொடுத்து நூறு நூறு ஒரு குழந்த கிடக்குது பாவம் கத்தின்னு கிடக்குது அதை நான் எடுத்து வச்சுருக்கேன் வந்து எடுத்துன்னு போய் நீ வளர்க்கணுன்ட்டு ஆசைப்பட்டேன் ஓடினேன் ஓடி போயிட்டு கொ குழந்தைய போய் எடுத்துகிட்டு வந்து பார்த்தாக்கா உடம்பெல்லாம் ரத்த காயம் எறும்பு காய்ச்சி அங்கங்கே குழந்தை கத்துது கதறது அந்த குழந்தைக்கு போடுற டவுன குப்புதொடில் இந்த கொ தெலுங்கு எழுது இந்த குழந்தையாலே எங்களுக்கு ஐந்தாவது ஆகும் பெண் குழந்தை இதால்தான் எங்களுக்கு எய்ட்ஸ் வந்தது இந்த குழந்தை தர்தனும் பிடிச்ச குழந்தை செத்தாலும் சரி பொழித்தாலும் சரி எங்களுக்கு தேவையில்லன்னு போட்டாங்க அந்த குழந்தையை காப்பாற்றி இன்றைக்கி அந்த குழந்தையோட வயசு ரெண்டாயிரத்தி அஞ்சில் பிறந்தது ரெண்டாயிரத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் பிறந்த குழந்தை இன்றைக்கி அந்த குழந்தை காலேஜ் போகுது பாசிட்டிவ்னு போட்ட குழந்த நெகட்டிவ் அந்த குழந்தையால் தான் நாங்கள் இத்தின் கொழந்தை இரநூறு குழந்தைங்க மேலே நாங்கள் காப்பாற்றிட்டுருக்கோம் இரநூத்துக்கு மேல் குழந்தைங்கள தத்தெடுத்து வளர்த்துருக்கேன் நெல்லை வலி காட்டியிருக்கேன் நாற்பத்தி ரெண்டு குழந்தைங்க திருமணம் பண்ணியிருக்கேன் அரசாங்கத்தான நிறைய அவார்டு ரிவார்டெல்லாம் வாங்கியிருக்கேன் என்னுடைய ஒரே ஒரு ட்ரீம் என்னென்னாக்கா சொந்தமாக ஒரு ஹோம் கட்டின்னு இருக்கேன் சோலாவரத்தில் அந்த ஹோம் கட்டி முடிச்சுட்டு அந்த ஹோம் திறப்பு இல்லாமல் முடிஞ்ச பிறகு எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்கும் சக உயிர்கள் மேலே கருணையும் கனிமும் இருக்கிறது தான் தாய்மைன்னு சொல்கிற நூரியம்மா தன்னுடைய வாழ்க்கையில் தான் சந்தித்த கடினமான சூழ்நிலைகளை இன்னொரு பாதிக்கப்பட்ட குழந்தை சந்திச்சிடக்கூடாதுன்ற நோக்கத்தில் தொடர்ந்து களத்தில் வேலை செய்கிறாங்க பல குழந்தைகளை அன்போடு பார்த்துக்கிறாங்க இந்த அம்மாவுடைய அன்பு வழி பயணம் தொடரும்